விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் seenapuram மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த seenapuram மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி seenapuram மாட்டுச்சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட வரவு அதிகமாகவே வந்திருக்குங்க. நல்ல நல்ல கிடாரிகள் ஹெச்எஃப் ஜெர்சிலாம் பார்த்திங்கன்னா நிறையாவே வந்திருக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் ஒரு 8 மணிக்கெல்லாமே நல்ல கூட்டம் வந்துருச்சுங்க. சந்தைக்கு கன்றுக்குட்டி வாங்குறதுக்கு நிறைய கூட்டம் வந்துருச்சு. அதே மாதிரி கன்றுக்குட்டிகளும் கிடாரிகளும் பார்த்திங்கன்னா நல்ல பெரும் பெரும் கிடாரிகள் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நிறையா வந்துருச்சுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 8 மணிக்கெலாம் நல்லா சுறுசுறுப்பாக வியாபாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி பாருங்கள், இப்போ வந்து நம்ம வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கிறது ஒரு 8:30 ஆகுதுங்க. இப்போவே பாருங்கள், நல்ல கூட்டம் வந்து எல்லாம் விறுவிறுப்பாக வாங்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி கன்றுக்குட்டிகளும் பார்த்திங்கன்னா நல்ல விற்பனை ஆணுச்சுங்க. சின்ன சின்ன கன்றுக்குட்டிகள் ஒரு 15,000, 10,000, 20,000, 25,000 அப்படின்னு இருந்த கன்றுக்குட்டிகள் எல்லாமே நல்ல முறையாக விற்பனை ஆணுச்சுங்க. ஜெர்சியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய jersey வந்துருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கிடேரி வந்து 30 ரூபா சொன்னாருங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலான்னாரு. இந்த jersey கிராஸ் பாருங்கள், அந்த பேட்சில் இருக்கிறது அதுவும் 30 ரூபா தாங்க சொன்னாங்க. இந்த ஹெச்எஃப் பாருங்கள், இது வந்து 30 ரூபா தான் சொன்னாங்க. இன்னும் பல்லு போடலைங்க, நல்ல பேட்சில் இருக்குது. இதெல்லாமே வந்து ஒரு சென ஊசி போடுறதுக்கு ஒரு 6 மாதம் ஆயிருங்க. இந்த கிடேரி பாருங்கள், இதுவும் 30 ரூபா சொன்னார், முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலான்னாரு. இந்த மாதிரி தான் கிடேரிகள்லாம் இன்றைக்கி வந்துருந்துச்சுங்க. அதே மாதிரி கன்றுக்குட்டிக்கு பாருங்கள், சின்ன சின்ன கன்றுக்குட்டிகள் நிறையா வந்துருந்துச்சுங்க இந்த வாரம். பார்க்கவே நல்ல அழகழகாக இருந்துச்சு, நிறைய கன்றுக்குட்டிகள் வந்துச்சுங்க. நண்பர்களே, இந்த ஜோடி கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா 30,000 ரூபா சொன்னாங்க. 30,000த்துலேருந்து குறைச்சி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி கன்றுக்குட்டிகள்லாம் நிறையா வருதுங்க. இங்கே பாருங்கள், ஹெச்எஃப்லாம் பாருங்கள், கிராஸ் டைப்பு இதுவுமே நிறையா வருது. கொம்புலேயும் வருது, கொம்பு இல்லாமையும் வருதுங்க. இதெல்லாம் jersey பாருங்கள், இதெல்லாம் ஜெர்சிலாம் பார்த்திங்கன்னா ஒரு 12,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. 12,000, 10,000, அப்புறம் 15,000. இதில் பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்க்கு இருக்குது, 10,000 ரூபாய்க்கு இருக்குது. இது பாருங்கள், இது வந்து நாலுமே பார்த்திங்கன்னா 50,000 ரூபா சொன்னாருங்க. நாலுமே சேர்த்து 50,000 ரூபா சொன்னார். இந்த மாதிரி தான் இன்றைக்கி சந்தையில் இருக்குங்க நிலவரம். இன்றைக்கி கைக்கறவை மாடுகள் பார்த்திங்கன்னா வரவு ரொம்ப கம்மி தான் இருக்குது.
ஆனால் வந்து கைக்கறவைக்கு மக்கள் அதிகமாக வந்திருந்தாங்க. வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறையாவே வந்திருந்தாங்க மக்கள். கைக்கறவை மாடுகள் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப வரத்து கம்மியாக தாங்க இருந்துச்சு. அதாவது வெளி மாவட்டத்துலேருந்து கொண்டு வருவாங்க, சேலம்லேருந்து கொண்டு வருவாங்க. அங்கே இருந்தெல்லாம் கொண்டு வந்தவங்களாம் கொஞ்சம் கம்மியாக தான் கொண்டு வந்தாங்க. அவங்களுக்குமே வந்தோன்னே டக்கு டக்குன்னு விற்பனை ஆயிடுச்சு. நம்மளும் இன்றைக்கி ஒரு கைக்கறவை மாடு எடுத்திருந்தோங்க. இன்றைக்கி டெஸ்ட்டில் வந்திருக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் டெஸ்ட்டில் வந்திருக்கு. அந்தளவுக்கு டெஸ்ட்டில் வரல, ஒரு 2-3 மாடு தான் டெஸ்ட்டில் வந்துச்சுங்க. இப்போ நீங்கள் மாடு கொண்டாந்தீங்களே, எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
3 மாடு கொண்டாந்தாங்க.
3 மாடு கொண்டாந்தீங்க. 3 மாடு விற்பனை ஆயிடுச்சு. சரி, ஓகே ஓகேண்ணா. அவர்கிட்ட ஒரு மாடு நம்ம எடுத்தோங்க. என்னாச்சு தலைவா? தலைவா, இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
ரொம்ப சம்பளம் மாடு மல்ல
சம்பல் தான். ஆ, மாடு வரலையா? எது கைக்கறவை மாடு கம்மியாக தான் வந்திருக்கா?
கம்மியாக தான் வந்திருக்குது.
சரி சரி. இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்களா, விற்றீங்களா?
நான் 3 கொண்டாந்தேன்.
3 மாடு விற்பனை பண்ணீங்க. நீங்கள் விற்பனை பண்ணிவிட்டு வாங்கிட்டு போவீங்களா?
ஆமாம்,
ஓ அப்படியா சார். எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் ஓட்ட தரேன்.
சரிண்ணா சரிண்ணா. இல்லை, seenapuram த்துக்கு பார்த்தீங்கன்னா அத்தி பூத்த மாதிரி ஏதோ ஒரு கன்று மாடு தான் வரும். கன்று மாடு ஏதோ 1-2 வரும். அதுவும் வந்தோடனே விற்பனை ஆயிரும். நல்ல மாடாக இருந்துச்சுன்னா டக்குன்னு. பாருங்கள், கெடேரியெலாம் வாங்கி கட்டியிருக்காங்க. இந்த ஒயிட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறது வந்து செனையில் இருக்குங்க. ஒரு 5 மாதமாக 6 மாதமாக செனையில் இருக்குது. நம்ம கேட்டோம், அப்புறம் விலை கட்டுப்படி ஆகலை. நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா பல்லு வந்து 6 பல்லுங்க. நம்ம கைக்கறவை மாடு நம்ம தாங்க வாங்கி கொடுத்தோம். மாடு நல்ல பெருமாடுங்க. அதாவது ஒரு பால் வந்து ஒரு 4 நாள் வருங்க. மாடு நல்ல பெருமாடு. விலை வந்து 55 ரூபா சொன்னாங்க. நம்ம வந்து ஃபைனலாக 43 ரூபாய்க்கு வாங்கினோங்க. மாடு நல்ல டாப் குவாலிட்டியில் வரும். நாளைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபா 90 ரூபா வரைக்கும் தாராளமாக விற்பனையாகுங்க. அந்தளவுக்கு பெரிய மாடுங்க. ஐயாவுக்கும் அண்ணனுக்கும் தாங்க. அப்பா மகன் 2 பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி தான் கால் பண்ணாங்க. காலையில் கால் பண்ணிவிட்டு உடனே வந்தாங்க. டக்குன்னு வாங்கியாச்சுங்க. ஒரு 8:30 மணிக்கு வர சொன்னிருந்தேன். 8:30 மணிக்கு கரெக்டாக வந்திருந்தாங்க. அப்புறம் மாடு வந்து ஒரு 9 மணிக்கு தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. பார்த்து எடுத்தாச்சுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க அவருக்கு.
நண்பர்களே, கைக்கறவை மாடை பொறுத்தளவு இன்றைக்கி வந்து வரவு ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்துருந்துச்சுங்க. அதனால் வாங்குறதுக்கு மக்கள் நிறையா வந்துட்டாங்க. கைக்கறவை மாடுகள் அந்தளவுக்கு கிடைக்கல. அதே மாதிரி டெஸ்ட்டில் ஏதோ 1 2 3 மாடு தான் வந்துருந்துச்சி. அதுவும் ஒவ்வொருத்தவங்க எடுத்துட்டாங்க. டெஸ்ட்டில் வர்றது கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும். நம்ம பார்த்து டக்குன்னு எடுக்கணுங்க. அதே மாதிரி நீங்கள் கைக்கறவை மாடுகள் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடணும். ஒரு 8:30 மணிக்கெலாம் இங்கே சந்தையில் இருந்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுகளாக தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, வீடியோ பதிவு முடிய போதுங்க. இது மாதிரி உங்களுக்கு கைக்கறவை மாடுகள் கிடாரிகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் மாடுகளை வாங்கி கொடுக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.